Hi everyone. கடவுளே இல்லாத தேசத்திற்கு கடவுளின் சாபக்கேடா? லாஸ் ஏஞ்சல்ஸை முழுமையாக தீக்கிரையாக்கிய நிலையில் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இழப்புகள் ஏற்பட்ட நிலையிலும் இருபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்த நிலையிலும் காசாவிலே சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்துவதற்காக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஓடோடி செல்லும் நிகழ்வு ஏற்பட்டுள்ளது. காசாவை முழுமையாக தீக்கிரையாக்குவேன் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் இறுதியில் தனது தேசத்திலே லாஸ் ஏஞ்சல்ஸே தீக்கிரையாக்கிய சோகமான சம்பவமே இறுதியாக எஞ்சியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்திலே லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரமே தீக்கிரையாக்கிய சோகமான சம்பவம் பதிவாகியிருந்தது. பல நாட்கள் தீயாகவே இது மாற்றமடைந்து மிக பெரும் அழிவாக அமெரிக்காவில் ஏற்பட்ட தீ விபத்துக்களிலே மிக மோசமான தீ விபத்தாக இது பதிவாகியிருந்தது. இதுவரைக்கும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இதனூடாக இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அதே போன்று இருபத்தி ஐந்து பேருக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளனர். லாஸ் ஏஞ்சல்ஸ் பிரதேசத்திலே ஹாலிவுட் நட்சத்திரங்கள் அதிக அளவில் வசித்து வரும் ஒரு பிரதேசமாகவும் காணப்படுகின்றது. இறுதியாக நடைபெற்ற ஹாலிவுட் நட்சத்திரங்களுக்கான விருது வழங்கும் விழாவில் கூட கடவுள் இல்லாத தேசம் என லாஸ் ஏஞ்சல்ஸ் அடையாளப்படுத்தப்பட்டது. கடவுள் இல்லாத தேசம் என்று கூறப்பட்ட லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு கடவுளின் சாபக்கேடு ஏற்பட்டதா என்ற கேள்வி தற்பொழுது உலகிலே அதிகளவானவர்களால் பேசு பொருளாகவும் மாறியுள்ளது. அதே போன்று காசாவை அழிப்போம், அதே போன்று பலஸ்தீன் காசாவை முழுமையாக அழிப்போம் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அமெரிக்காவும் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலுடன் இணைந்து காசாவிலே சமாதான பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகின்றனர். நானூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் கடந்தும் காசாவிலே மனித அவலங்கள் தொடரும் நிலையில் தற்பொழுது லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய அனர்த்தத்தை பார்த்து அஞ்சிய அமெரிக்காவும் டொனால்ட் ட்ரம்பும் இங்கே சமாதானத்தை, காசாவிலே சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்து வருகின்றது. லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு ஏற்பட்டது கடவுளின் சாபக்கேடு என அமெரிக்கர்களே கூறி வருகின்றனர். பலஸ்தீனுக்கு செய்த மிக பெரும் துரோகமூடாகவும் பலஸ்தீனிலே மனித படுகொலைகள் செய்யப்பட்ட நிலையிலும் அதற்கான கடவுளின் சாபக்கேடாகவே இந்த அழிவு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த அழிவு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்கர்களே கூறுகின்றனர். என்றாலும் எங்கு எந்த பிரதேசத்திலும் அழிவுகள் ஏற்பட்டாலோ, மனித அவலங்கள், மனித உயிரிழப்புகள் ஏற்பட்டாலோ யாரும் மகிழ்ச்சி அடைவது கிடையாது. எனவே இந்த உணர்வு காசாவிலும் மனிதர்கள் வாழ்கின்றார்கள் என்பது அமெரிக்க அரசியல்வாதிகளுக்கும் இஸ்ரேல் அரசியல்வாதிகளுக்கும் உணர்விலே ஏற்பட வேண்டும். எனக்கு இழப்பு ஏற்பட்டாலும் அடுத்தவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டாலும் அதன் வழி ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். இந்த நிலையிலே லாஸ் ஏஞ்சல்ஸ் உலகிற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டையும் பாடத்தினையும் நடாத்தி சென்றுள்ளது. எனவே நிரந்தரமற்ற இந்த உலகிலே அழிவுகளும் உயிரிழப்புகளும் நிரந்தரமாகவே காணப்படுகின்றது. எனவே ஒருவருடைய வாழ்க்கை சிறிது காலமாகவே காணப்படுகின்றது. எனவே அடுத்தவருக்கு நல்லதாக எமது வாழ்க்கைகள் அமைய வேண்டும். எனவே லாஸ் ஏஞ்சல்ஸ் என்பது உலக மக்களுக்கு காசாவை நினைவுபடுத்தும் விதமாகவும் காசாவிலும் இதைவிட மிக மோசமான அவலங்கள் ஏற்படுகின்றது என்பதை அமெரிக்கர்களுக்கும் இஸ்ரேலியர்களுக்கும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படுபவர்களுக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாகவே அமைந்துள்ளது. எனவே உலகில் அனைத்து பிரதேசங்களிலும் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். அதன் முதல் வடிவமாக காசாவில் சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு அங்குள்ள மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.